الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. قال النبي صلى الله عليه وسلم: كل معروف صدقة. رواه مسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹு தஆலாவின் பெயரால் இன்றைய ஜும்ஆவினுடைய பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் எம் உயிரிலும் மேலான அண்ணலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்வை முழுமையாக பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், முத்தகீன்கள், நல்லோர்கள் நம் அத்துணை பேரின் மீதும் அல்லாஹு தஆலாவின் ஸலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய மக்ஃபிரத்தும் உண்டாவதாக வேண்டியதன் பின்னால், புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹு தஆலாவின் மாளிகையிலே வீற்றிருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே, தக்வாதாரிகளே, அல்லாஹு தஆலா எந்த நலவான கருமங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கெல்லாம் ஏவிருக்கின்றானோ அவனுடைய ஏவல்களை நமது வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளுமாறு, எந்த விடயங்களிலிருந்து முழுமையாக நமது ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அல்லாஹு தஆலா எம்மை பார்த்து தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறான், அவ்வாறான தீய விடயங்களிலிருந்து முழுமையாக நமது ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுமாறு முதலாவதாக இவ்வடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தென்னு நல்லுபதேசம் செய்து கொள்ளுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்து எம் பாவங்களை மன்னித்தருள்வானாக. உன்னதமான அவனுடைய ஜும்ஆவையுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய இந்த மாளிகையில் எம்மை எல்லாம் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவர்க்கத்திலும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு உன்னதமான ஒரு ஜும்ஆவினுடைய அதிகாலை பொழுதை அடைய செய்திருக்கிறான் அல்லாஹு தஆலா. இன்றைய ஜும்ஆவுடைய வெள்ளிக்கிழமை நாளில் அதிகம் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும்.
யார் ஒருவர் வெள்ளிக்கிழமை நாளை அடைந்தாரோ அவர் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய அன்பான கட்டளை. ஆக நாங்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று வெள்ளிக்கிழமை நாளிலும் ஏனைய நாட்களிலும் எல்லா நிலைகளிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லிக் கொள்ளுவது எங்களுடைய ஈருலக வாழ்க்கையின் வெற்றிக்கு அது காரணமாக அமையும். துன்யாவுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சி அல்லாஹு தாலா அதிலே வைத்திருக்கிறான். சக்கராத்துடைய முடிவின் போது அல்லாஹு தாலா நல்ல மௌத்தை தருவதற்கு அதை ஒரு காரணமாக அல்லாஹ் வைப்பான். கபரில் எம்மை வைக்கப்படுகிற போது கபருடைய பிரகாசத்திற்கு அது ஒரு காரணமாக அமையும். அல்லாஹிடத்தில் ஹிசாப் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் உன்னதமான ஜன்னத்தை அடைவதற்கான பதிலை சொல்லி அந்த இடத்திலேருந்து நாம் தப்பி வெளியேறி வெற்றி பெறுவதற்கு அந்த ஸலவாத் ஒரு காரணமாக அமையும். நபிகளாருடைய ஷஃபாஅத்தை பெறுவதற்கும் நபிகளாருடைய கையினால் அந்த கௌசர் என்ற நீரை குடிப்பதற்கு அது ஒரு காரணமாக அமையும். சிராத்தை கடப்பதற்கு அது ஒரு காரணமாக, மீசானில் எங்களுடைய நன்மைகள் அல்லாஹ் பார்க்கிற போது அது பாரம் உள்ளதாக அமைவதற்கு, இப்படியாக எண்ணற்ற பல நிஅமத்துக்களை அருட்பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இந்த ஸலவாத் திகழ்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய ஜும்ஆவினுடைய இந்த உபதேசத்தில் பொறாமையிலிருந்தும் கண் சிருஷ்டியிலிருந்தும் சூனியத்திலிருந்தும் எம்மை நாம் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது, அதற்கு இஸ்லாம் காட்டி தருகின்ற வழிமுறைகள் என்ன, எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் அதிலிருந்து அவ்வாறான தீங்கிலிருந்து எம்மை பாதுகாத்து கொள்ளுமாறு எமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள், வழிகாட்டியிருக்கிறார்கள் என்பதை பற்றி உங்களுடைய சிந்தனைக்கு நான் தருவதற்கு விரும்புகிறேன். பரிசுத்தமான அல் குர்ஆனே ஷிஃபா, எங்களுக்கு ஒரு மருந்து தான். எங்களுடைய உடலுக்கு நோய் வந்தால் நாங்கள் வைத்தியரிடத்திலே சென்று அதற்கான ஆலோசனையை பெற்று மருந்தெடுத்து மருத்துவ மாத்திரைகளை குடிக்கிற போது எங்களுடைய நோய்வாய்ப்பட்ட உடல் குணமடைகிறது.
எங்களுடைய மனது இருக்கிறது, கல்வி இருக்கிறது, அது நோய்வாய்ப்பட்டால் அதற்கு எவ்வாறு சிகிச்சை அளிப்பது? அதற்கு எந்த வைத்தியரிடத்திலே சென்று நாம் அதற்கான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது என்றால் நிச்சயமாக அதற்கு எந்த வழியும் இல்லை குர்ஆனுடைய வழிகாட்டலை தவிர, நபிகளாருடைய வழிகாட்டல் போதனைகளை தவிர வேற எந்த வழியும் இல்லை, போதனையும் கிடையாது. ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பயான் நிகழ்த்தி கொண்டிருக்கிற போது சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் உடம்பில் ஒரு சதை துண்டு உண்டு. அது சீராகிவிட்டால் அவனுடைய பேச்சு சீராக இருக்கும், அவனுடைய பார்வை நன்றாக இருக்கும், அவனுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். அது கெட்டு போய்விட்டால் எல்லாமே கெட்டு போய்விடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் மனித உள்ளம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உடலுக்கு நோய்வாய்ப்பட்டால் நாங்கள் வைத்தியரிடத்திலே அதற்கான சிகிச்சைகளை பெற்று நாம் குணமடைவதைப் போல உள்ளத்திற்கான நோய்கள் பல உண்டு. அந்த உள நோயிலிருந்து எம் உள்ளத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதில் முக்கியமான ஒன்றுதான் பொறாமை, ஹசத் என்பது. அது என்னுடைய உள்ளத்திலே வந்துவிட்டால் என்னுடைய ஈமானை அது அழித்துவிடும். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இய்யாக்கும் வல் ஹசத், பொறாமைப்படுவதிலிருந்து நான் உங்களை எச்சரிக்கின்றேன். ஏன் தெரியுமா? நெருப்பு விறகை எரித்து எரித்து சாம்பராக்கி விடுவதைப் போல உங்களுடைய பொறாமை, ஹசத் உங்களுடைய ஈமான் என்கின்ற அந்த வெளிச்சத்தை, பிரகாசத்தை கரித்து சாம்பராக்கிவிடும். பொறாமைப்படாதீர்கள் என்று சொன்னார்கள். லா ஹசாத் லா தஹாசது, மற்றவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிற சொத்து செல்வங்களை பார்த்து நீங்கள் பொறாமைப்படாதீர்கள். பொறாமை எதனால் வரும்? செல்வத்தை பார்க்கிற போது பொறாமை வரும். எனக்கு கிடைக்காத பொருளாதார பலம், பரக்கத், நிஅமத், அருட்பாக்கியங்கள் இன்னும் ஒருத்தருக்கு கிடைக்கிற போது அதை பார்க்கிற நேரத்தில் ஹசது வரும். படித்தவர்களை பார்க்கிற போது எனக்கு படிக்க தெரியாது, அவன் நல்ல அறிவாளியாக இருக்கிறான், கல்வியை பார்த்து, கல்வி செல்வத்தை பார்த்து பொறாமை வரும். அழகை பார்த்து பொறாமை வரும். நல்ல சுறுசுறுப்பாக சமூகத்தில் இயங்கக்கூடிய அந்த சுறுசுறுப்பை பார்த்து பொறாமைப்படும். ஆக மொத்தத்தில் பொறாமை என்பது எதை பார்த்து வருகிறது, எப்போது வருகிறது என்பது நமக்கு தெரியாது. அதனால் அல்லாஹ்வே சொன்னான், மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் எப்போது பொறாமைப்படுகிறானோ அந்த பொறாமையிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான்.
பொறாமை வந்துவிட்டால் அடுத்தது என்ன? சூனியம் செய்ய விளைவான். ஒரு மனிதனை பார்க்கிற போது பொறாமை வருகிற போது அவன் பெரிய செல்வந்தனாக இருக்கிறான், நல்லா உழைக்கின்றான், சம்பாதிக்கின்றான், இவனுடைய ஓட்டத்தையும் இவனுடைய முயற்சியும் கெடுக்க வேண்டும், இவனை அப்படியே ஓரிடத்திலே படுக்க வைக்க வேண்டும், நோயாளியாக ஆக்க வேண்டும், இவனை அப்படியே ஒழித்து விட வேண்டும் என்று அந்த பொறாமைக்காரன் கடைசியாக எடுக்கின்ற ஆயுத முயற்சி தான் சூனியம். சபஅல் மூபிகாத், மனிதனுடைய உள்ளத்தையும் மனிதனுடைய ஈமானையும் அழிக்கக்கூடிய பெரும்பாவங்கள் 7 உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த 7 பெரும்பாவங்களில் ஒன்று சூனியம். அல்லாஹு தஆலா மன்னிக்கவே மாட்டான். சூனியம் செய்தவனை அல்லாஹு தஆலா மன்னிக்கவே மாட்டான். அந்த அளவுக்கு பெரும் பயங்கரமான ஒரு தண்டனைக்குரிய குற்றம் சூனியமாகும், சிஹ்ர். இந்த சூனியம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தாக்கியது. மக்கத்துடைய மண்ணிலே நபிகளார் அவர்கள் இஸ்லாத்தின் துவக்கத்தில் மக்களுக்கு போதனை செய்து கொண்டிருக்கிற போது அவர்களுக்கு குறைஷி காபீர்கள் சூனியம் செய்தார்கள். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்லாமிய தஅவா பயணத்தை முடக்குவதற்காக. இப்படியே விட்டுவிட்டால் மக்காவில் இருக்கக்கூடிய சிலைகளையும் கற்சிலைகளையும் வணங்குவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். முஹம்மதிடத்தில் எதை சொன்னாலும் கேட்க மாட்டிருக்கிறார். ஆக அவருக்கு சூனியம் செய்து ஒரு மூலையிலே படுக்க வைத்து விட்டால் அவருடைய செயல்கள் எல்லாம் அப்படியே முடங்கி போய்விடும். நம்முடைய விக்கிரக வணக்கங்களை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து அந்த சூனியத்தின் கலையிலே பிரபல்யம் பெற்ற லபீத் இப்னுல் ஆசம் என்ற ஒருவனை அழைத்து சொன்னார்கள், முஹம்மதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்து அவருடைய செயல்கள் எல்லாவற்றையும் ஒடுக்கி முடக்கி மூலையிலே படுக்க வைத்துவிடும். அவன் நபிகளாருக்கு சூனியம் செய்தான். நபிகளாருக்கு அந்த சிஹர் சூனியம் தாக்கியது. அவர்களால் எழுந்து நடக்க முடியாத அளவுக்கு வீட்டு மூலையிலே படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வலியினால் தாங்கிக் கொள்ள முடியாத நிலையிலே இருக்கிறார்கள். மூட்டுக்கள் முடிச்சுக்கள் உடம்பெல்லாம் சரியான வருத்தம் வலியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து விளக்கம் சொல்லுகின்ற வரைக்கும் அவர்களுக்கு தனக்கு என்ன ஏற்பட்டது என்பதே தெரியாத நிலை. மனைவிகளோடு ரொம்ப ஆத்திரப்பட்டு கொண்டிருந்தார்கள், கோபப்பட்டு கொண்டு இருந்தார்கள். மக்களோடு நெருங்காமல் நபிகளார் அவர்கள் விலகி இருந்தார்கள். ஏன்? சூனியத்தினுடைய தாக்கம் அப்படித்தான். ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிசினஸ் மேன், வெற்றி பெற்ற ஒரு வியாபாரியை எதிர்கடக்காராக்கள் அல்லது எதிரிகள் வீழ்த்துவதற்கு கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் இந்த சூனியம். நன்றாக படித்தவர்களை வீழ்த்துவது இந்த சூனியம். சந்தோஷமாக வாழக்கூடிய புதுமண தம்பதிகள் இருப்பார்கள். புதிதாக திருமணம் முடித்து சந்தோஷமாக பல பிள்ளை பாக்கியங்களை பெற்று சந்தோஷமாக அந்த கப்பல்ஸை, அந்த தம்பதிகளை பிரிப்பது இந்த சிஹர் சூனியம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூனியத்தினால் தாக்குண்டு அவர்கள் வீட்டிலே முடங்கி படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து நபிகளாருக்கு சொல்லப்படுகிறது, உங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது, அந்த சூனியத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றால் அதை எடுத்து அவற்றை நீங்கள் நீக்க வேண்டும், செயலற்றதாக ஆக்க வேண்டும். அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபிகளார் அவர்கள் அழைத்து சொன்னார்கள், மதீனாவில் இருக்கிற ஒரு பாழடைந்த கிணறு இருக்கிறது, அந்த கிணற்றுக்கு பக்கத்தில் போய் பாருங்கள், ஒரு கல் இருக்கிறது, அந்த கல்லை எடுத்து பாருங்கள், அதிலே ஒரு சாமான் இருக்குது, அதை எடுத்துக்கொண்டு வாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்றார்கள், எடுத்துக்கொண்டு வந்து நபிகளாருடைய கையிலே அதை கொடுத்தார்கள். அதை வாங்கிய நபர்கள் அப்படியே பிரித்து பார்க்கிறார்கள். நபிகளாருடைய முடிகள் சில அதில் உண்டு. நபிகளார் அவர்கள் பாவித்த உடையின் ஆடையின் சில கிழிந்து போன துணிகள் அதிலே உண்டு. நபிகளார் அவர்கள் பாவித்த செருப்பின் துண்டு அதிலே உண்டு. நபிகளார் அவர்கள் வெட்டி போட்ட நகத்தின் துண்டு அதிலே உண்டு. இவைகளையெல்லாம் இஸ்லாம் சொல்லுகிறது, நீங்கள் உங்களுடைய இத்து போன ஆடைகளை அதை சரியாக பராமரித்து மற்றவருடைய கண்களுக்கு தெரியாமல் அதை பாதுகாப்பாக ஏதாவது அழித்து ஒழித்து விடுங்கள். நகம் வெட்டினால் அதை மற்றவர்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் அதை மண்ணிலே புதைத்து விடுங்கள், இல்லாது ஏதாவது ஒன்றால் அதனை அழித்து விடுங்கள். கண்ணியமானவர்களே, அந்த சூனியம் செய்யப்பட்ட அந்த பொருட்களை எல்லாம் நபிகளார் அவர்கள் பார்க்கிறார்கள். இப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹி கொண்டு வந்தார்கள். குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக். இந்த இரண்டு சூறாக்களிலும் மொத்தம் 11 ஆயத்துக்கள் இருக்கு. அந்த சூனியத்திலே முடிச்சு போடப்பட்டது 11 முடிச்சுக்கள். அல்லாஹு தஆலா சூரத்துன் நாஸ், சூரத்துல் ஃபலக் இந்த இரண்டு சூறாவையும் நபிகளாருக்கு அல்லாஹ் இறக்கி வைத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஆயத்தையும் ஓதுகிற போது 11 முடிச்சுக்களிலிருந்து சூனியத்தின் வலிகளை அல்லாஹ் தஆலா ஒன்றன் பின் ஒன்றாக நபிகளாரிடத்திலிருந்து அல்லாஹ் எடுத்து விட்டான். இரண்டு சூறாக்களிலும் இருக்கிற 11 ஆயத்துக்களை ஓதுகிற போது நபி அவர்களுடைய சூனியத்தின் 11 முடிச்சுக்களும் அவிழ்ந்ததற்கு பிறகு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உற்சாகமாக எழுந்தார்கள். எல்லா கவலைகளும் பிணிகளும் வருத்தங்களும் அவருடைய உடலை விட்டும் உள்ளத்தை விட்டும் அப்படியே நீங்கி போனது.
சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களை சூனியத்திலிருந்தும் பொறாமையிலிருந்தும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எப்படி பாதுகாப்பது? காலையிலே குல் ஹுவல்லாஹு அஹத் 3 தடவைகள் ஓதிக்கொள்ளுகின்ற போது, குல் அஊது பிரப்பில் ஃபலக் 3 தடவைகள் ஓதிக்கொள்ளுங்கள். அதே போல குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், இந்த 3 குல் சூறாக்களை 3 தடவைகள் ஓதிக்கொள்ளுங்கள். பொறாமைக்காரனுடைய பொறாமை கண்ணிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று சொன்னார். சூனியக்காரனுடைய சூனியத்தின் சதித்திட்டத்திலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று சொன்னார்கள். மட்டுமல்ல, இன்னும் ஒரு பெயர் ஆபத்து மிக்கதுதான் கண்ணூறு, கண் சிருஷ்டி. கண்ணால் ஒரு மனிதனை வீழ்த்தாட்ட முடியும். கண்ணுக்கு அந்த அளவுக்கு பவர், சக்தி உண்டு. ஒரு மனிதனுடைய செல்வத்தை பார்த்து, அழகை பார்த்து, செல்வாக்கை பார்த்து கண்ணாலே அவனை அவன் அழித்து விடுவான், கரித்து விடுவான். யார் என்னை பார்த்து கண்ணால் அவர்கள் என்னை தாக்குகிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, பொறாமை என்பதும் கண் சிருஷ்டி என்பதும் கண்ணூர் என்பதும் அதே நேரத்தில் சிஹர் சூனியம் என்பதும் எங்களை அப்படியே தாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எதிரிகளாக எதிரிகளிடத்திலிருந்து அது எம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. அதனால கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஜ்ருக்கு பிறகு இந்த 3 சூறாக்களை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள், பகல் வேளைகளில் கண்ணூரிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். பொறாமைக்காரனுடைய பொறாமையிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். சூனியத்திலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் பகல் வேளையிலே வருகின்ற ஆபத்துக்களிலிருந்து. மகரிபுடைய நேரத்திலேயும் ஓதிக்கொள்ளுங்கள். மகரிபுடைய நேரத்திலே ஓதிக்கொண்டால் இரவு நேரத்திலே வருகின்ற ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். விசேஷமாக எங்களுடைய வியாபார ஸ்தலங்கள், எங்களுடைய வாகனம், எங்களுடைய வீடு, எங்களுடைய சொத்துக்கள், எங்களுடைய பிள்ளை செல்வங்கள், எங்களுடைய பிள்ளைகள், சிறு குழந்தைகள், பேர பிள்ளைகள் என சிறு பிள்ளைகளை கூட கண்ணூரிலிருந்து கண் சுழிச்சியிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மகரீபுடைய நேரம் இருக்குது, சூரியன் மறையக்கூடிய நேரம், சன்செட்டுடைய சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் சொன்னாங்க, சிறு பிள்ளைகளை வெளியே அனுப்பாதீங்க, மகரீபுடைய நேரத்தில் சிறு பிள்ளைகளை வெளியே அனுப்பாதீங்கன்னு சொன்னாங்க. ஆக நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்வதைப் போல எம் சொத்துக்களை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எம் செல்வத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அழகான வழிமுறைதான் இந்த சூறாக்கள் மூன்றையும் காலையிலே 3 தடவைகள் ஓதுங்கள், பகல் வேளைகளிலே வருகின்ற ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான்.
மக்ரிபுடைய நேரத்திலே ஓதுங்கள், அல்லாஹு தஆலா இரவு நேரத்தில் வருகின்ற பேராபத்துக்கு அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக வாழக்கூடிய இந்த குறுகிய கால வாழ்க்கையில் எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் பரிசுத்தமான நிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா யாரை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறான். எனக்கு கிடைக்காத ஒன்று உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை பார்த்து நான் பொறாமைப்படக்கூடாது. எனக்கு என்ன கிடைத்திருக்கிறதோ அதை அல்ஹம்துலில்லாஹ் என்று நான் ஏற்று வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்ய வேண்டும். ல இன் ஷக்கரத்தும் ல அஸீதன்னக்கும். மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். உங்களுக்கு மேல் உள்ளவர்களை பார்க்காதீர்கள், உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள். கால் இல்லாதவனை பாருங்கள், உனக்கு அல்லாஹ் காலை தந்திருக்கிறான் என்று அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்யுங்கள் என்று எங்களுக்கு இஸ்லாம் போதிக்கிறது. ஆக எங்களுடைய உள்ளத்தை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகிற போது இவ்வாறான பொறாமையிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். எம்முடைய பொறாமை தந்து மற்றவர்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல ரஹ்மான் இவ்வுலக வாழ்க்கையில் அவன் விரும்பக்கூடிய நல்லோர்களாக வாழச் செய்து நாளை மறுமையில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸுடைய வாரிசுகளாக அல்லாஹ் எம்மையும் எம்மை சார்ந்தவர்களையும் இந்த உம்மத்தினரையும் அந்த உன்னதமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸுடைய வாரிசுகளாக அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك العفو والعافية في الدنيا والآخرة. اللهم إنا نسألك رضاءك والجنة ونعوذ بك من سخطك والنار. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்கள் பெற்றோர்கள், மனைவி, மக்கள், குடும்பத்தார்கள், முஸ்லிம்களான ஆண்கள், பெண்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ ரஹ்மத் செய்வாயாக. எங்களில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு உடல் சுகத்தை கொடுத்தருள்வாயாக. அப்படியான நோய்கள் எங்களுக்கு வந்துவிடாமல் ரஹ்மானே எம் அனைவரையும் நீ பாதுகாப்பாயாக. எங்களை விட்டு மரணித்தவருடைய கபர்களை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஹயாத்தை தந்து அதிகமாக அமல் செய்யக்கூடிய ஈமானையும் உடல் சுகத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. திடீர் மௌத்திலிருந்து யா அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பாயாக. எங்களுடைய தொழிலிலும் வாழ்க்கையிலும் யா அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயாக. பொறாமையிலிருந்து எம்மை பாதுகாப்பாயாக. கண் சிருஷ்டியிலிருந்து எம்மை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், சூனியத்திலிருந்து எம் அனைவரையும் நீ பாதுகாப்பாயாக. எல்லா விதமான தீங்கிலிருந்தும் ஆபத்துக்களிலும் எம்மை நீ பாதுகாப்பாயாக. இந்த மஸ்ஜிதினுடைய ஃபவுண்டர்ஸ்களுக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் அதற்கு யார் யாரெல்லாம் உதவிகளாக ஒத்தாசையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு யாவருக்கும் யா அல்லாஹ் நீ ரஹ்மத் செய்வாயாக. இன்ஷா அல்லாஹ் நடக்க இருக்கக்கூடிய இந்த ஸலவாத்து மஜ்லிஸை சிறப்பாக நடத்தேறுவதற்கும் அதிலே கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு யா அல்லாஹ் உன்னுடைய மேலான மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் நீ சொரிந்தருள்வாயாக. எங்கள் அனைவரையும் உன்னுடைய சாலிஹான நல்லடியார்களாக கபூல் செய்வாயாக. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا.
وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.